அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலில் டெட்டுக்கான தமிழ் வினா விடைகள். முதல் கேள்வி பாருங்கள். தமிழின் முதல் கலை சொல்லாக்குனர் இரேனியஸ். ரெண்டாவது கேள்வி, இரேனியஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்னா ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்தவர். மூணாவது கேள்வி, செக் நாட்டு மொழியியல் வல்லுநர் யார் அப்படின்னா கமில் வாட்ஸ்லவ் சுவலபல். நாலாவது கேள்வி, தி ஸ்மைல் ஆஃப் முருகன் என்னும் நூலை இயற்றியவர் கமில் வாட்ஸ்லவ் சுவலபல். அஞ்சாவது கேள்வி, யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் மாணவர்களுக்காக உருவாக்கியது எதுன்னா பள்ளிகள். ஆறாவது கேள்வி, தமிழ் உரைநடையின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். ஏழாவது கேள்வி, தமிழ் புளுடாக் என்னும் நூலை வெளியிட்டவர் சைமன் காசி செட்டி. சைமன் காசி செட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.